வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். குடிநீரில் சிக்கனம் தேவை. ஜனாதிபதி அனுரவின் பெயரை தவறாக பயன்படுத்திய இற்றம் சமூக ஊடகங்களில் வைரல். முன்பள்ளி ஆசிரியர்களின் சம்பள உயர்வு ரவிகரன் எம்பி முன்வைத்த கோரிக்கை. அமெரிக்காவிலிருந்து மேலும் 6 நாடுகளுக்கு வரி கடிதம். இனி விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக குடிநீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வறட்சியான காலநிலை நிலவுவதால் நீர்நிலைகளின் நீர்மட்டம் குறைவடைந்து வருவதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் வெப்பம் காரணமாக மக்களின் நீர் தேவையும் அதிகரித்துள்ளது. எனவே குடிநீர் விநியோகம் குறைவடைந்துள்ளதன் காரணமாக அனைவரும் அத்தியாவசிய மற்றும் அன்றாட தேவைகளுக்கு மாத்திரம் நீரை பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை கேட்டுக்கொண்டுள்ளது. முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான சம்பள உயர்வு உள்ளிட்ட முக்கிய 3 விடயங்கள் தொடர்பில் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜாவிடம் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் பற்றிய அமைச்சர் ஆலோசனை குழுவின் மூன்றாவது கூட்டம் 9/7/2025 நேற்று நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்றது. குறித்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அமைச்சரிடம் இவ்வாறு கோரிக்கை முன்வைத்துள்ளார். இதன்போது முன்பள்ளி ஆசிரியர்களின் சம்பளத்தை அதிகரித்தல், வன்னி பிராந்தியத்தில் காணப்படும் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் தமிழ் பேசும் பெண் காவல்துறை உத்தியோகத்தர்கள் ஒருவரையாவது நியமித்தல், வன்னியில் உள்ள பிரதேச செயலகங்களில் மகளிர் மற்றும் சிறுவர் அபிவிருத்தி குழுக்களை செயற்படுத்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களால் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜாவிடம் முன்வைக்கப்பட்டிருந்தது. மேலும் குறித்த அமைச்சார் ஆலோசனை கூட்டத்தில் குழு உறுப்பினர்கள், நாடாளுமன்ற அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை ஏற்றுமதிகளுக்கு 30% வரியை அறிவிக்கும் கடிதத்தில் தற்செயலாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை அருணகுமார திசாநாயக்க என்று குறிப்பிட்டுள்ளார். ஜூலை 9 திகதியிட்டு வெள்ளை மாளிகையின் அதிகாரப்பூர்வ கடித தலைப்பில் அனுப்பப்பட்ட அந்த கடிதத்தில் இலங்கை ஜனாதிபதியின் பெயரில் தவறான எழுத்துப்பிழை உள்ளது. இது சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. பல பயனர்கள் தவறை சுட்டிக்காட்டி கருத்து தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்கா மேலும் 6 நாடுகளுக்கு வரி விதிப்பு தொடர்பான கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அமெரிக்கா இதுவரை மொத்தமாக 20 நாடுகளுக்கு வரி விதிப்பு கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் புருனே, மோல்டோவா, பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளுக்கு 25 வீத வரியும், அல்ஜீரியா, ஈராக் மற்றும் லிபியா ஆகிய நாடுகளுக்கு 30 வீத வரியும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.